அது பாருங்க நிலைமையை பாத்தீங்க தானே. கைதாங்களேப்பா எல்லாரும். ஆ? எல்லாருக்கும் சிரிப்பு தான் என்ன, சந்தோஷமா இருக்கிறேன் என்ன?
ஓ வார மக்களுக்கு சந்தோஷப்படுத்த தானே.
ம் ம் சந்தோஷப்படுத்த தானே வேணும் என்ன?
நம்மளுக்கு துக்கம் என்றாலும்.
ஆ ஆ, பாத்தீங்களா எப்படிதான் அந்த கையை. சரியா, ஓகே. இது ஒரு school, nursery school.
school, Nursery ஸ்கூலும் இது மட்டும்தான் நாங்கள்
சரி, ஐம்பது பேர் இருக்கிறாங்க. என்ன நாங்க ஒரு அமைதியா இருக்கீங்க?
ஐம்பது பேர் இருக்கிறோம்.
ஆ அப்படி என்ன பாத்தீங்களா?
ஓ, இன்றைக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு எனக்கு. ஆ ஆ.
சாப்பாடு இல்லாம இருந்தீங்களா?
ஓ, ஆ, தந்ததுக்கு நன்றி மகனாரே. இந்த ஆ.
சரியாவா? சரியா,
நல்லா இருக்கணுமா? வாழ்த்துக்கலாமா?
நன்றி.
மலைக்குள்ள அதான் பார்த்து போங்க.
நல்ல உள்ளே நடத்தான் மகனே மழை.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticaloa மாவட்டத்துல இலுப்படிச்சேனை நாவற்தோட்டம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். ஓகே, எதற்காக வந்திருக்கிறேன்னா ஒருவங்களோட நினைவு நாள், அதற்காக உதவி வழங்குறதுக்காக வந்திருக்கிறேன். இப்ப யாருக்கு நினைவு நாள்னா பதினோராவது ஆண்டு நினைவு நாள், நாகதாசன் செல்வரஞ்சிதம் அம்மாக்கு நினைவு நாள். ஓகே, இருபத்தெட்டாம் தேதி நினைவு நாள், இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அப்ப நாளைக்கு நினைவு நாள்ன்றதால இன்றைக்கு வந்து அந்த உதவியை வழங்க போறேன். இப்ப அவங்களோட மகள் தான் இந்த உதவிக்காக பணம் அனுப்பினவங்க, ஜெயந்தி மயூரன். அவங்க பிரான்ஸ்ல இருக்கிறாங்க. இதற்கு முதலும் இப்ப ஒரு நினைவு நாளுக்கு அனுப்பினவங்க பணம், இதோட சேர்த்து இரண்டாவது தடவை எனக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த இருக்கிற அம்மா.
அம்மா யாழ் சங்கானையை சேர்ந்தவங்க. என்ன சொல்லணும்டா, இப்ப ஒரு உதவி திட்டம் ஒன்று செய்யணும்னு சொன்னா இப்ப உரியாக்களுக்கு போய் சேரத்தானே வேணும்.
ஆம்.
இப்ப இந்த கிராமங்கள்ல ஆடிஎஸ் தலைவருக்கு தான் தெரியும் யார் யாரு கொடுக்கணும்.
ஆ
இப்ப நாங்க வந்து ஒவ்வொரு ஊடம் என்ன கேட்க முடியாது தானே.
அதான் கேட்க முடியும்.
இப்ப ஆடிஎஸ் தலைவரோ அல்லது ஜிஎஸ் தொடர்பு கொண்டும்னு சொன்னா எங்களுக்கு இலகுவா இருக்கும், உரியாக்களுக்கும் போயிட்டு சேரும்.
அதான்
இப்ப நாங்க பொதிகளை கொண்டு வந்து ஒரு இடத்தை வச்சுட்டு வந்து வாங்கினுங்கன்னு சொன்னா அதுல தேவையில்ல தேவையில்லாதக்களுக்கெல்லாம் போகணும் தானே.
அதான் பிரச்சனை. ஆமாம், அதுதான்.
அப்ப உரியாக்களுக்கு போகணும்.
ஆம்.
அதனால இவரை நான் தொடர்பு கொண்டு தான் அப்ப உடனடியாக அதற்குரிய ஏற்பாடுகளை செய்த நீங்க.
ஆம்.
இப்ப இவரை நான் மூணாவது தடவை சந்திக்கிறேன். ஆஹ் ஏனென்று சொன்னால் இப்ப இவர ஒரு சேவை ஒரு வேலை எனக்கு பிடிச்சிருக்கு. நான் ஒரு மணிக்கு தான் சொன்னேன்னா இப்படி ஒன்று கொடுக்கணும் ஆஹ் நினைவு நாளுக்குன்னு சொல்ல.
ஆ.
இப்ப நாலு மணி மூணு மணிக்குள்ளேயே நான் தயார்படுத்திட்டாரு.
ஆ.
அப்ப ஒரு உங்களோட வேலை பிடிச்சிருக்கு, அதனால மீண்டும் மீண்டும் இப்ப இந்த உதவிகளை வந்து உங்களோட நான் செய்யறேன்.
ஆ. ஆ.
அதான் முக்கியமான காரணம்.
ஆ. சரி
நீங்க சொல்லுங்களேன், என்ன சொல்ல போறீங்க இப்ப மூணாவது தடவை?
சரி. வ வணக்கம். ஓ Batticaloa மாவட்டத்தில் மண்முனை மேற்கு வவுணதி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இலுப்படிச்சேனை கிராமத்தில் நாவத்தோட்ட ஆடியஸுக்கு உட்பட்ட கிராமத்தில் இன்றைய தினம் Ungalil oruvan சகோதரனூடாக இந்த உதவி திட்டத்தை செய்வதற்காக இன்றைய தினம் எமது கிராமத்துக்கு வருகை தந்துள்ளார். என்னுடைய அறிமுகத்தை நான் தர வேண்டும். இந்த கிராமத்தில் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக நான் இருக்கின்றேன். அந்த வகையில் இந்த கிராமத்தில் இருக்கின்ற மக்களின் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் உணர்ந்தவன் என்ற அடிப்படையில் Ungalil oruvan சகோதரனூடாக அவர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பெண் பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களை ஐம்பது பேருக்காக அரிசி பொதிகள் வழங்குவதாக என்னிடம் கூறியிருந்தார். அதற்காக நான் இன்றைய தினம் எமது கிராமத்தில் பெண்கள் தலைமை தாங்கும் ஐம்பது குடும்பங்களை இன்றைய தினம் இந்த பொதிகளை வழங்குவதற்காக அழைத்திருக்கின்றேன். அந்த வகையில் இவர் இதோடு சேர்த்து மூன்றாவது உதவி திட்டத்தை என்னோடு சேர்ந்து உதவி திட்டத்தை செய்து வருகின்றார். அந்த அடிப்படையில் இவருக்கு முதலில் நான் இந்த மூன்றாவது உதவி திட்டத்துக்கும் சேர்த்து முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகின்றேன்.
நன்றி. அதுதான் இப்ப குறுகிய காலத்துல இப்ப ஏற்பாடு செய்திருக்கிறீங்க, அது பெரிய விஷயம் அது. ஓகே, இப்ப நீங்க பார்த்துருப்பீங்க இந்த அரிசிலாம் ஏத்தினதை. இப்ப இடத்தையும் பாருங்க, இப்ப ஒழுங்குபடுத்திருக்கிறீங்க, இப்ப உரியாக்கல்ல கொண்டு வந்திருக்கிறீங்க, பார்க்கலாம்.
ஆம்.
இப்ப நிறைய பேர் வயசானாக்கள் தான் இருக்கிறாங்க. அம்மா என்ன சுகமா இருக்கீங்களா? ஆ என்ன வெளியில இருக்கிறீங்க, உள்ள இருக்கலையா? ஆ
மழை பெய்யட்டு வந்திருந்தையா, மழை
விளங்கல.
மழை
பெய்யட்டு வந்திருந்தேன்.
மழை மழை கட்டி
மழை பெய்யட்டுமெண்டா என்ன அது,
வயலு.
வயல் எல்லாம் செத்து போயிட்டு வெள்ளம்.
வயலெல்லாம் செத்து போயிட்டு அதனால.
ம்.
நம்மட இல்லாட்டியும் ஹாக்கட்ட போய் பிச்சை வாங்கி தின்றதுக்கு வயல் செத்து போயிட்டு.
ஆஹ் அப்படி.
ஓ, நாங்கள் போனால் ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு நெல் தருவாங்க. களை வெட்டிக்கு போனேன்.
ஆஹ் அப்ப உங்களோட எல்லாத்தையும் நீங்க வேலைகளுக்கு போற.
ஓ, எல்லாரும் விளைஞ்சாதான் எல்லாரும் தருவாங்க.
ம்.
இப்போ போனால் அடிப்பாங்க பாதி.
உம் அப்ப வயல் செத்ததால இப்ப உங்களுக்கும் இப்ப கள என்ன களத்துக்கு போறணும்னு சொல்லுவாங்க, அது போகையில அதான் நல்ல அரிசிகள் இல்லாம என்ன ஆஹ் ஒன்றும் இல்ல.
ஓ, ஆ.
இப்ப இதுல இருக்கிறதுக்கான காரணம் மழை பெய்யணும்டா. அப்ப கடவுளை வேண்டிதான் இருக்கீங்க அப்படியா?
ஓமாப்பா,
ஓ,
ஆஹ் பாத்தீங்க இப்ப நல்ல
நாடு விளைஞ்சா கேடு இல்லைன்னு சொல்றோம்.
ஆஹ்
அப்ப நாங்க என்ன செய்வோம்?
ம்
விளைஞ்சா தான் இப்ப அந்த உங்களை உங்களை தருவாங்க.
உங்களுக்கு விளைஞ்சா தான் ரெண்டு வாய் நெல் எங்களுக்கும் தருவீங்க.
ஆஹ் அப்படி என்ன இப்ப
இந்த மாதிரி சரியா நான் ஜாக்கிரதா ரெண்டு வாளி தருவாங்க, மற்ற மூணு ஊத்துனா தருவாங்க.
ம்
அதை எதை எடுத்து கொண்டு புறாக்கி கிறக்கி கொண்டு காய வச்சு கட்டி வச்சா தான் எங்களுக்கு சோறு.
உங்களுக்கு சோறு அப்படி அப்படி
இல்லாட்டி இல்லை.
இப்ப எங்க
இல்லை.
ஆண் உழைப்பு இல்லாட்டி எங்க இருந்து வர?
ஒன்று
ம் ஆண் உழைப்பு இல்லை தானே. இப்ப ஆஹ் நாங்க ஐம்பது பேரை தெரிவு செய்த நாங்க ஐம்பது பேரையும் கணவன் இல்லை தானே.
ஆ ஆ
ம் அப்படி இப்ப அம்மா சொல்றாங்க பாருங்க, ஆஹ் உங்களுக்கு கணவனினால நீங்க இப்ப களத்துக்கு போயிட்டு அதை எடுத்துதான் இப்ப சாப்பிடுறப்ப விளைச்சல்.
ம் களமா மகனே, இப்ப களமையில ஒண்டியில வருகுது. கட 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 ரெண்டு மிஷின் பட்டிட்டு போட்டு சிலவன் அள்ளி எடுத்து ஓடிடுவான்.
ம்
எங்களை பார்க்கவே மாட்டான்.
அப்படின்னு கஷ்டம் தானே எல்லாம்.
ஓ, சிலவன் ஒரு மணிக்கா ரெண்டு மணிக்கா தருவான்.
அப்படி
ஓ,
வேற தெரிஞ்சாங்க.
ம்
வட்ட வட்ட மிஷின்ல ஏற்றி ஏற்றி அவன்கிட்ட விட்டு கொண்டு வந்துடுவான்.
ம் சரி ஓகே.
சிலவன் சிலவன் தருவான்,
அப்படின்னு கஷ்டம் தானே என்ன?
வாங்கி வாங்கணும் நாங்க வரவழி அவன் அள்ளி கட்டிட்டு போயிடுவாங்க.
ஆஹ் அது பாருங்க நிலைமையை பாத்தீங்க தானே.
ஓடிடுவான்.
கைதாங்களேப்பா எல்லாரும். ஆ எல்லாருக்கும் சிரிப்பு தான் என்ன, சந்தோஷமா இருக்கிறேன் என்ன?
ஓ, வார மக்களுக்கு சந்தோஷப்படுத்த நம்மளுக்கு துக்கம் என்றாலும்
ம் ம் சந்தோஷப்படுத்த தானே வேணும் என்ன? ஆ ஆ பாருங்க எப்படி தான் அந்த கையை. சரியா, ஓகே. இது ஒரு ஸ்கூல், நேசரி ஸ்கூல்.
ஸ்கூல், நேசரி ஸ்கூலும் இது மட்டும்தான் நாங்கள்
சரி, ஐம்பது பேர் இருக்கிறாங்க. என்ன நாங்க ஒரு அமைதியா இருக்கீங்க?
ஐம்பது பேர் இருக்கிறோம்.
ஆ அப்படி என்ன பாத்தீங்களா? இல்ல நீ நாங்க நிக்கிறோம் என்ன இருங்க எல்லாரும் அம்மா மாரெல்லாம் இருங்கள. அம்மா இருங்க கொஞ்சம் இதுல இருங்க அம்மா.
ஒரு நிமிட மௌன இறை வணக்கத்துடன் இந்த நிகழ்வை ஆரம்பிப்போம்.
ஓ இப்ப நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப இது எதற்காக நாங்க தரப்போறோம்னா ஒரு அம்மாவுக்கு நினைவு நாள், அதற்காகத்தான் இந்த உதவியை நாங்க செய்ய போறோம். இப்ப அவங்களோட ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு நிமிடம் இறை அஞ்சலி, சரியா? ம்
இத்துடன் நிறைவு செய்து கொண்டு இருங்க.
சரிதானே?
இன்றைய தினம் எமது கிராமத்துக்கு எனது அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற Ungalil oruvan யூடியூப் சேனல் செய்கின்ற சகோதரன் அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்பதோடு, எமது கிராமத்தை சேர்ந்த இன்றைய தினம் நான் அழைத்ததுக்கேற்ற வருகை தந்துள்ள ஐம்பது பெண்கள் தலைமை தாங்கும் குடும்ப தாய்மார்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் உங்களையும் வரவேற்றுக் கொண்டு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் உங்களுக்கு சில அறிமுகத்தை தர வேண்டும். Batticaloa மாவட்டத்தில் ஒரு பிரபல யூடியூபராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற சகோதரன் அவர்கள் Batticaloa மாவட்டத்தில் மாத்திரமல்ல பல மாவட்டங்களிலும் வெளி மாவட்டங்களிலும் பல உதவி திட்டங்களை கிராமங்கள் தோறும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக சென்று உதவி திட்டங்களை செய்து வருகின்றார். அந்த அடிப்படையில் நான் இவரோடு இதோடு மூன்றாவது உதவி திட்டத்தை செய்கின்றேன். முதலாவது எமது கிராமத்தில் நாவத்தோட்டத்தில் ஒரு உதவி திட்டத்தை செய்திருக்கின்றோம். அதுக்கடுத்ததாக நாவக்காட்டில் ஒரு உதவி திட்டம், மூன்றாவது உதவி திட்டமாக இன்றைய தினம் இது பதினோராவது நினைவேஞ்சலையை நாளைய தினம் அதை முன்னிட்டு அவர்களுடைய மகள் அனுப்பிய பணத்தினூடாக இந்த பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பங்களுக்கான அரிசி பொதியை வழங்குவதற்காக இன்று சரியாக ஒரு மணி போல்தான் இந்த விடயத்தை என்னிடம் கூறியிருந்தால் இதை செய்ய இன்றைய தினம் செய்ய வேண்டும் என்று. அதற்கிணங்க நான் உங்களை ரெண்டு மணிக்கு தொடர்பு கொண்டு உங்கள் அனைவரையும் மூன்று மணிக்கு கொடுப்பதாக அழைத்திருந்தேன். அழைப்பை ஏற்று நீங்களும் சிரமத்துக்கு மத்தியில் இடத்துக்கு வருகை தந்துள்ளீர்கள். உங்களுக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நான் நன்றிகளை கூறிக்கொண்டு இவருக்கு நான் விசேடமாக நன்றிகளை கூற வேண்டும். இவர் உங்களுக்கு தெரியும், இதில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியும். இவர் பல உதவி திட்டங்களை இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு வீடாக சென்று அந்த உதவி திட்டங்களை எமது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற மக்களின் ஊடாக நிதியின் பங்களிப்பின் ஊடாக செய்து வருகின்றார். அந்த அடிப்படையில் இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஒரு வேண்டுகோளையும் விடுக்கின்றேன். நான் இந்த கிராமத்தின் கிராம சங்க தலைவராக இருக்கின்றேன். அந்த அடிப்படையில் எமது கிராமத்தில் இருக்கின்ற குறைபாடுகளை நான் இவரிடம் கூறியிருக்கின்றேன். இருந்த போதிலும் இந்த வீடியோ ஊடாக எமது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு நான் சில விடயங்களை கூறுகின்றேன். மேலும் எமது கிராமத்தில் பல தேவைகளும் பல குறைபாடுகளும் இருக்கின்றது. இந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் என்ற அடிப்படையில் இந்த கிராமத்தில் மக்களின் உணர்வுகளையும் வழிகளையும் உணர்ந்தவன் என்ற அடிப்படையில் மேலும் இந்த வீடியோவில் பார்க்கின்ற உறவுகள் எமது கிராமத்துக்கு இவர் ஊடாக உதவி திட்டங்களை வழங்க முன்வர வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
நன்றி. இப்ப அதான் நான் என்ன பேசுறது எல்லாம் அவரே பேசிட்டாரு. ஆஹ் இப்ப இதுல எல்லாரும் இருக்கிற எல்லாரும் இப்ப பெண்கள் தலைமை தாங்குற குடும்பம் தானே, அப்படித்தானே? ஆஹ் சரி. ஆஹ் நிறைய வயசு போனாங்களும் இருக்கிறாங்க. ஒரு அம்மா பேசினா எந்த எங்க வந்த அம்மா? அந்த அம்மா தான். அந்த அம்மா தான் ஆர்வமா இருக்கிறா. முன்னிக்க வந்து இருந்தா பாத்தீங்க தானே.
இப்ப இங்க முன்னுக்கே பாக்குற இதெல்லாம் இப்ப அழியிற கட்டத்துல இருக்கு அல்லது பெரும்பான்மையா அழியக்கூடியதா இருக்கு.
ஓ, இப்போ நாலு மழை பெய்யல தானே.
என்ன?
ஓ, மழையை நம்பி செய்கிற பெரும்போகம் தானே. அந்த அளவில் இனி மழைகள் பெஞ்சாதான்.
ம் ம்
தண்ணி இல்லை, மேலே தான் தண்ணி தண்ணி பாய்ச்சல் இல்லை, பாய்ச்ச பூமி இல்லை.
விழுங்கல. ஆ ஆ பாய்ச்சல் பூமி இல்ல.
ஓ
இப்ப நான் எதற்காக கேட்கிறேன்னா, இப்ப உங்களை தெரிவு செய்வதற்கான காரணம் அதுதானே. ஏன்னா இப்ப உதவி தேவைப்படுது.
ஓ, அதான்.
இப்ப இந்த கிராமத்துல இப்ப நிறைய உதவிகள் தேவைப்படுது. இப்ப அதான் இப்ப உதவின்றது தேவைப்படுறவங்களுக்கு தானே போய் சேரணும் என்னம்மா.
ஓ,
ஓ இப்ப அம்மாவும் சொன்னாங்க இப்ப அரிசிக்கு கஷ்டம் பண்ணு. இப்ப அதனால இப்ப அவர் முதல் கட்டமா இப்ப முடிஞ்சது ஒரு அஞ்சு கிலோ அரிசி விளங்கிட்டு தானே. அப்ப அதை நாங்க சாரம். முக்கியமானது அதுதானே, உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி போயிட்டு சேரணும்.
கொடுக்கணும், போய் சேரணும்.
ஓ அம்மா ஏதோ பேச போறீங்களா? அம்மாக்கு எத்தனை வயது?
எங்களுக்கு இங்கே எனக்கு எழுபத்தி
எழுபது
எழுபத்தேழு வயசு.
எழுபத்தேழு. ஆஹ் அம்மா பார்த்தாலே விளங்குது ரொம்ப ஒரு வறுமையில இருக்க வேண்டு.
ஓ, அவங்க இப்போ குடிசையில் இருக்கிறாங்க. அவங்க மகள்
வருத்தம் அம்மா கிஞ்சல் திரும்புங்கம்மா, உங்களோட முகம் தெரிய தானே வேணும், இப்படி வாட்டமா இருக்குண்டு.
மருத்துவ
ரெண்டு குடும்பமும் அவங்களோட மகளையும் வச்சுட்டு மூணு பிள்ளையும் வச்சுட்டு ஒரு குடிசையில் இருக்கா.
ம் அப்படியா?
ஓ, ரெண்டு குடும்பம்.
ஆ ம்
இப்போ அவங்களோட மகளுக்கும் மூன்று பிள்ளைகள்.
இந்த மண் மகனே சரியா ஊருக்கு கிடக்கு.
தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை.
ம் விளங்கலவா?
நான் தூரம் போகணும்
ஆ தூரம் போகணுமே, என்ன லேட் ஆகுது அம்மா. ஆ அப்படியா? அப்ப அம்மாக்கு நம்ம கொடுப்போமே, கொடுப்பா கொடுக்க ஆரம்பிப்போமே எல்லாருக்கும்.
ஓ ஓ, எல்லாருக்கும் கொடுத்து போட்டு கொஞ்சம்
பேரை வாசித்து நீங்கடா. ம்
அது
பேரை வாசிக்கணும்.
ம்
தேவை பிடிக்கி தூக்கி கொடுங்க அண்ணா.
இல்ல இவைக்கு கொடுத்து முடிஞ்சிடுமே.
ஓ, தங்கம்மா.
இதோட பேர் எங்க இருக்கு? தங்கம்மா கொடுப்போம். சரி அம்மா, இருங்களா இருங்களா?
ம், அதில் இல்லைங்களா?
ம்
தேவகி, தவமலர்,
எப்படி?
சித்ரா,
ம்
அருளம்மா,
அது அவர்.
அதான். ஓ அவதானா?
அவங்க மகள் சசிகலா,
ஆ
ஆ
ஆ
அவங்கள கொடுங்க. சிங்காரி, நாயேந்திரி,
ஆமாம், எடுத்து வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம், என்ன எடுத்து வச்சுருக்கீங்க?
எடுத்து வச்சு எடுத்து வச்சுட்டீங்க என்ன?
ரெண்டு ரெண்டு எடுத்து திங்கள் எடுத்து அந்த
பரஞ்சோதி,
வந்தாங்க.
சுஷிலா, வள்ளிப்பிள்ளை, பிள்ளையம்மா, வாங்க வள்ளிப்பிள்ளை வா, நீங்க எடுங்க. அருளம்மா
ம் ஆ ம்
கொஞ்சம் இருங்களா? ஓ
ஆ இந்த உங்களுக்கு கிடைச்சிதா?
கொடுங்க. அது சரி.
ம் சரி,
அருளம்மா சரியா. பரமேஸ்வரி, தங்கேஸ்வரி, பரமேஸ்வரி, யோகம்மா, பார்வதி,
பார்வதி வேற
ஜெயா, பாலாத்து, அழகம்மா, தேவினா.
வாங்கி இருக்க சொல்லுங்களேன், போறாங்கண்ணா சில பேர். ம்
இங்கே கொஞ்சம் இருங்களா, இருக்க சொல்லுங்களா.
வா வாங்கிட்டு இருக்கீங்களா?
வாங்கினாங்களே இருக்கு.
இல்ல போன ஒன்று ரெண்டு பேர் போனா பரவாயில்ல, இனிமே போனானுங்க.
உதயகுமாரி,
தூரத்துல இருக்கிறார்கள் போங்க, ஆ தூரத்துல இருக்கிறாங்க.
உதய உதயகுமாரி, சவுந்தரம், பாக்கியம், பரமி, புனிதா, நந்தினி, பத்மினி, சோதிலட்சுமி, அமராவதி, நாகமுத்து, மேகலா, லட்சுமி, புஷ்பராணி, திலகவதி, விமலா, கோயிலா, இளன்மதி, கண்ணம்மா.
இலவதியை கூப்பிட்டு.
ரோஷினி, பாலசிங்கம். ஓ
சரியா?
ஓ அந்த
ம், யாரு கிடைக்கல?
மேல எடுங்க.
கிடை
உங்களோட சித்திர எடுத்தீங்க சண்டை. சரி, வேற இதுல வந்தாக்க இதுல இப்ப வந்தாக்கள் எல்லாரும் எடுத்துட்டீங்க அண்ணே? எல்லாரும் எடுத்துட்டீங்க அண்ணே? எல்லாரும் சரிதானே?
ஓன் சொல்லுங்களா என்ன உண்டா இருக்கு.
ம் ம் சரி, ஓகே. எல்லாரும் வாங்கிட்டீங்க தானே? என்ன, ஓ, எல்லாரும் வாங்கிட்டீங்க. இந்த அம்மாவுக்கு தான் நினைவு நாள். ஆ கிட்ட பார்த்தா தான் தெரியும் வேற. ஆ, இந்த அம்மாவுக்கு தான் நினைவு நாள். ஆஹ் இவங்க நினைவு நாளுக்கு தான் அவங்களோட மகள் ஜெயந்தி அனுப்பினேன். ஆஹ் ஜெயந்தி மயூரன் அக்கா அனுப்பினது. இப்ப நான் வந்து உங்களுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறேன் விளங்கிட்டு தானே. இப்ப அவங்க எனக்கு பணம் அனுப்பினவங்க அதை உங்களுக்கு வந்து சேர்த்திருக்கிறேன் ஐம்பது பேருக்கும். ஆஹ் மற்றபடி அந்த ஜெயந்தி மயூரன் அவங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். சரிதானே? அவங்க நினைவு நாளுக்கு அனுப்பினது தானே.
கதை கதைக்கக்கூடியாக்களை எல்லாரும் சொல்லுங்க.
எல்லாரும் சேர்த்து நன்றி சொல்லிடுங்களேன். ஆ நன்றி. அதான் அனுப்பினதுக்கு நன்றி. இப்ப வீட்டுல வந்து அரிசி கூட இல்லாம யாரா இருந்தீங்க? அப்படி அப்படி ஏதாச்சும் அந்த அம்மா சொன்னாவோ அம்மாட வீட்டுல அரிசி கூட இல்லைன்னு. அப்படி இதுல எத்தனை பேர் அப்படி? ஆஹ் கதைக்கு வைக்கப்படுவாங்க என்ன?
இருபத்தெட்டாம் தேதி நாகதாசன் செல்வரஞ்சிதன் அவர்கள் பதினோராவது ஆண்டு நினைவஞ்சலியை நாளைய தினம் செய்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுடைய ஆத்மா சாந்தி வேண்டி அனைவரும் எமது கிராமம் சார்பாகவும் இங்கு உள்ளவர்கள் சார்பாகவும் வேண்டிக் கொண்டு இந்த பணத்தினை ஜெயந்தி மயூரன் பிரான்சை சேர்ந்தவர்கள் எமது Ungalil oruvan சகோதரனூடாக இந்த பணத்தொகையை அனுப்பி ஐம்பது குடும்பங்களுக்கான அரிசி பொதியை வழங்குவதற்காக இன்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளார். அந்த வகையில் திடீரென இன்றைய தினம்தான் என்னிடம் கூறப்பட்டது. அதுக்கமைய இன்றைய தினம் இந்த விடயத்தை எமது கிராமத்துக்கு எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியிலும் வருகை தந்து இந்த உதவி திட்டத்தினை செய்து முடித்த உங்களின் ஒருவருக்கும் யூடியூப் சேனல் சகோதரனுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, Batticaloa மாவட்டத்தில் மிகவும் பிரபலியமாக யூடியூபராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற Ungalil oruvan சகோதரன் அவர்கள் மிகவும் அவருடைய நான் அன்றிருந்து இன்று வரை அவருடைய யூடியூப்பை அவதானித்தேன். அந்த வகையில் இதில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரியும், நீங்கள் வீடியோ போன் பார்க்க மாட்டீர்கள். இவருடைய உதவி திட்டம் என்பது பல உதவி திட்டங்கள் இவர் முன்னோக்கி கொண்டே செல்கின்றார். அந்த அடிப்படையில் வாழ்வாதாரம் சார்ந்த உதவி திட்டங்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிராமங்கள் தோறும் அந்த இடங்களுக்கு போய் வீடியோக்களை பதிவு செய்து இதன் மூலம் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற எமது தமிழ் உறவுகள் இந்த வீடியோக்களை பார்வையிட்டு பார்வையிட்டதற்கு பிற்பாடு அந்த உதவி திட்டத்தை இவருக்கு அனுப்பி இவர் மீண்டும் அந்த உதவி திட்டங்களை செய்து வருகின்றார். இச்சந்தர்ப்பத்தில் நான் மீண்டும் இந்த வீடியோவில் பார்க்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். இந்த கிராமத்தில் இந்த கிராமத்தை நான் கிராம அபிவிருத்தி சங்க தலைவராக பொறுப்படுத்தலிருந்து எமது கிராம மக்களின் வழிகளை நன்கு அறிந்தவன் என்ற அடிப்படையில் எமக்கு பல உதவிகள் தேவை. நான் இதற்கு முதல் வீடியோவிலும் நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த வகையில் இந்த உதவி திட்டத்தை மேற்கொண்டு நீங்கள் எமது கிட்டத்தட்ட ஐம்பது குடும்பங்கள் கணவன் இல்லாத நிலையில் எமது கிராமத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் நாளாந்த வேலைகளுக்கு போய் கூலி வேலைகளுக்கு போய்த்தான் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த சகோதரன் ஊடாக மேலும் உதவி திட்டங்கள் செய்ய விருப்பமுள்ளவர்கள் முன்வந்து செய்யுங்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நானும் அவருக்கு உறுதிப்படுத்தி எமது கிராமத்தில் பாதிக்கப்பட்டவர்களை அந்த உதவி திட்டத்தை கொண்டு சேர்ப்பதற்கு நானும் உறுதுணையாக இருப்பேன் என்பதை கூறுகின்றேன். மீண்டும் உங்களுக்கு சகோதரன் அவருக்கு எமது கிராம மக்கள் சார்பாகவும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறுகின்றேன். மேல்மேலும் பல உதவி திட்டங்களை எமது கிராமத்துக்கு செய்ய நீங்கள் முன்வர வேண்டும். எமது Batticaloa மாவட்டத்திலே மண்முனை மேற்கு வானோதி பிரதேசத்துக்கு உட்பட்ட இருபத்தி நாலு கிராம அலுவலக பிரிவில் எமது இலுப்படிச்சேனை கிராமம் நான் எல்லா இடத்திலையும் சொல்லியிருக்கின்றேன், மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட கிராமமாக இருக்கின்றது. பாதிக்கப்பட்ட மக்கள்கள் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் அரசாங்கத்தால் செய்ய முடியாத உதவி திட்டங்களை தனி ஒருவராக பல வழிகளில் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் இவர் மென்மேலும் வளர வேண்டும். இவருடைய ஆயுள் நீண்ட ஆயுளாக இருக்க வேண்டும். பல உதவி திட்டங்களை செய்ய வேண்டும் என்ற இச்சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவர் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆஹ் நன்றி அண்ணன், பெரிய பெரிய வார்த்தைலாம் சொன்னீங்க. அதான் ஆஹ் தேவைப்படுது உதவி, அதனாலதான் நானும் வந்தேன். நான் இப்ப சில விஷயங்கள் நீங்க சொல்லிருக்கிறீங்க, இப்ப என் மூலமா நடக்குது.
ஓ
இப்ப நிறைய பேர் என்ன நம்பி பணம் அனுப்புறாங்க தானே. இப்ப புலம்பெயர்ந்த இப்ப தமிழ் உறவுகள் மற்ற இப்ப நிறைய பேர் அனுப்புறாங்க.
ஆமாம், அனுப்புகிறாங்க.
இப்ப அவங்க பண உதவி செய்யலைன்னா இப்ப நானும் செயற்பட இயலாது, அப்படித்தானே?
ஸோ அதான்.
இப்ப அவங்க தான் காரணம் இப்ப நான் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு.
ஓ
இப்ப அவங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். ஓகே, இப்ப அடுத்தது என்ன சொன்னா பிறவடிய பணம் யூடியூப்னு சொன்னீங்க. இப்ப அதான் ஆஹ் என்ன சொல்ற, இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க தானே Batticaloa ல. இப்ப ஆஹ் எல்லாராலையும் உதவி தேவைப்படுற இடத்துல உடனடியா போக முடியாது.
சரி, போக முடியாது,
அதே போல இப்ப என்ன தொடர்பு கொள்றவங்கள்ட்ட நான் உடனடியா போக முடியாது.
போயிடாது.
அப்படி அப்படி இப்ப Batticaloa ல இப்ப என்னை விட பிறவுடையமான யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப அவங்களால செய்ய முடி செய்ய முடியறதை செய்யறாங்க, என்னால செய்ய முடியறதை நான் செய்யறேன்.
ஓ ஓ
அதுதான் இப்ப நிறைய பேர் அதானே நிறைய பேர் ஆதரவு சாராங்க இப்ப tamil மக்களுக்கு உதவி கிடைக்கணும் என்று.
ஓ
ஓகே, சந்தோஷம் தானே எல்லாருக்கும்?
ஓ
சந்தோஷம். கையில கையில தடுத்தவள உங்களுக்கு மன நிறைவா இருந்தா சரி, உங்களுக்கு இப்ப இது கிடைச்சது சந்தோஷமா இருந்தா ஓகே. ஆஹ் அதான் நான் மீண்டும் ஒரு முறை சந்திப்போம் நம்ம, சரியா? அம்மாக்கு தான் ஜோசினு. சரி, ஓகே, நன்றி. ஆஹ் வந்ததுக்கு நன்றி. சரியா?
நன்றி.
இப்ப மழையும் பெய்யுது.
ஆ நான் போயிட்டு வாங்க.
சரி, ஓகே, சரி. மழை பெய்யுதுன்னு அரிசி பேக்க தூக்கிட்டு போயிடலாம். தூர போறாங்களேன்னு என்ன செய்ய போறாங்க?
இதை கூட்டிட்டு வாமா.
சாப்பிட்றதுக்கு கிடைச்சிது. சாப்பாடு இல்லாம தான் இருந்தேன். ம் ம் சாப்பாடு சாப்பாடு கிடைச்சிது எனக்கு.
விளங்கலம்மா, என்ன சொல்லுங்க? இந்த அம்மா என்ன சொல்றாரு? என்ன சொல்றீங்க?
இன்றைக்கு சாப்பாடு கிடைச்சிது எனக்கு. ஆ ஓ ஆ கைத்தம் தான் அவருக்கு தெரியும்.
சாப்பாடு இல்லாம இருந்தீங்களா? ஆஹ் அப்படி இன்னைக்கு நல்லா சாப்பிடலாம்.
நான் உடச்சி தான் நான் இங்கே சாப்பிட்றோம்.
ம் அப்படின்னு
ஓ எல்லாரும் தான் மகனே கைத்தம் தந்ததுக்கு நன்றி மகனாரே.
சரி. ம்
இந்த அரிசி ஆ
சரி, ஓகே.
வரேங்க.
சரியம்மா, சரியா? ம் எல்லாரும் பாட்டிமார்
நான் அதோட எல்லாமே கண்ணு தெரியல.
கண் தெரிகிறல்லம்மா.
நல்லா இருக்கணுமா அம்மா? வாழ்த்துக்கலாமா? போன வச்சுட்டு வந்துலப்பா.
ஆ போன் வச்சுட்டு வந்தேன்.
சரிம்மா. என்ன
ஆ சரியம்மா, ம் நன்றி.
மலைக்குள்ள அதான் பார்த்து போங்க.
நல்ல உள்ளே நடத்தான் மகனே மழை வந்து.
ஆ சரி சரியா, சரி.
பார்வதி நிக்க போறியா? எங்க?
இந்த நிக்கிறா.
ஆ பாபு.
ம் சரி, போயிட்டோம்.
ஆ ஆ ஓ ஆ ஆ நன்றி மகனே.
ஆ
ஆ நன்றி மகனே. ஓ மகனே, சாப்பாடு கிடைச்சிது எல்லாம் கிடக்கு.
ஆமா ஆ வேணாமா?
கைத்தம் தான். ஆ மகனே கைத்தம்.
சரியா? ம் சரி.
ம் சரி. ம் போயிட்டு வரோம்.
மழையும் பெய்யுது.
எங்களை பிள்ளைகளும் இப்படி தான் போய் போய் இல்லை என்னையும் ஆட்டை
ம்
மழை பெருசா பெஞ்சதனே வெள்ளம்
கேட்போம் சொல்லி.
வாரையா?
விளையும் வெள்ளம் எல்லாம் ககுது இல்லை வர வந்து சாகுது.
ம் ஆ மழை பெய்யுதுன்னு.
இந்த மழை பெஞ்சு ஓ
ஒண்டியில மானே வெள்ளம் விளைஞ்சதான் வருவாங்க அவங்க எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
கிடக்குறான். போமா உமாட விட்டு கொஞ்சம் போய் எங்கால ஓடு.
சரியா, நாங்க போயிட்டு வரோம்.
ம் சரி அம்மா, ஓகே ஓகே.
என்ன
ஓ
விளங்கல. அது ஓட்டம் கொண்டு ஓடினா சரி,
வா நம்மளும் போ.
நாங்க தூர போகணும், அங்க போகணும் நாங்க.
தூர போகணும் என்ன? ஆ
இது என்ன பெண்ண இது
மெயின் போன போறாங்க.
ம்.
நான் என்ன குடியில் உண்டு சாதம் அடிச்சு நான் உழைச்சி கட்டிச்சேன் குடியில் உண்டு தகரம் இல்லை தம்பி சொன்னான் தான் தகரம் தான் மானே எனக்கு மழை காலம்.
ஆ. ம்.
ஓ மானே உறங்கு கிடக்கு எல்லாம்.
ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.